நம்ம ரத்தத்தில் வந்து உடலில் வந்து ரத்த ஓட்டம் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இரத்த ஓட்டம், இரத்த நாளங்கள் சப்ளை பண்ணுறது ஆர்ட்ரி, அது பேர் தமனின்னு சொல்லுவோம். மகாதமனி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லா உறுப்புகளுக்குமே சப்ளை பண்ணும். ரத்தம் சப்ளை ஆனால் தான் உங்களுக்கு ஆக்சிஜன், உணவுப் பொருட்கள் கிடைக்கும். அந்த திசுக்கள் எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். ஒன்று. அதில் அந்த ரத்தங்கள் வந்து ஆக்சிஜன் சப்ளை பண்ணி முடித்த பிறகு திசுக்களில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு, அந்த கரியமல வாயுவை எடுத்துக்கிட்டு அசுத்த ரத்தம் மேலே போகும். இப்போ நம்ம அந்த கையில் பார்க்குறீங்க இல்லையா, இது வெயின், இது வந்து என்னது, சிரை. இது உடல்ல இருந்து எல்லா இடத்துலேருந்தும் சிறைங்கிறது அசுத்த ரத்தத்தை எடுத்துகிட்டு இருதயத்துக்கு போகுது. தமனிங்கிறது உள்ள டீப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பல்ஸ் பார்க்குறீங்கல்ல, நீங்கள் கையில் பல்ஸ் பார்க்குறோம், நம்ம நாடி துடிப்பு இருக்க தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து சப்ளை பண்ணுறது, அது உள்ளேருந்து வர்ற இரத்த குழாய் எல்லா இடமும் சப்ளை பண்ணுறது. அது சுத்த ரத்தம் இருக்கும். இது அசுத்த ரத்தம். இது சிரை மூலமாக போய் ரைட் சைடு அது காட்டு வலது பக்கத்து இருதயத்தினுடைய அந்த சேம்பர்களுக்கு போய் அங்கேருந்து நுரையீரலுக்கு போய் சுத்திகரிக்கப்பட்டு இடது பக்கத்துக்கு வந்து அங்கேருந்து தமனிகள் மூலமாக ஆர்டரி மூலமாக எல்லா இடமும் சப்ளை ஆகுது. இது ஒரு சிஸ்டம். இன்னொரு சிஸ்டம் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத சிஸ்டம். இப்போ நம்மளுமே இப்போ நம்மளை வந்து ஒரு பெரிய சிஸ்டம் வந்து நம்மளாம் அங்கே பாதுகாப்பாக உட்காந்துருக்கோம், நம்ம பாட்டில் சௌரியத்துக்கு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கோம், என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா ஒரு சிஸ்டம் ஒருத்தருக்கும் தெரியாமல் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன சிஸ்டம் அது? பார்டரில் நம்ம மிலிட்ரி அங்கே உட்காந்து வேலை பார்க்குது. அதனுடைய நெட்வொர்க்கு நாடு முழுசும் இருக்குது. அங்கங்கே ஸ்டேஷன்ஸ் இருக்குது, அங்கங்கே கனெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாம் கம்யூனிகேட் பண்ணி எந்த தீவிரவாதி எந்த கான்வர்சேஷன் பண்ணாலும் பிடிச்சிருவான். ஹுக் பண்ணி எடுத்து எங்கே இருக்கானே ஒரு அடுத்த நிமிஷமே போய் நின்று பிடிச்சி கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது. அது வந்து 3 விதமாக பிரித்து, காலாட்படை, கப்பல் படை, தரைப்படைன்னு சொல்லி அது 3 டிவிஷனாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. அந்த இது வந்து நம்ம கண்டுக்கிறதில்ல. போலீஸ்காரங்களை பார்க்குறோம் அங்கங்கே, மிலிட்ரி பீப்புளை நம்ம பார்க்குறதில்ல. அதுதான் ஒரு நாட்டுக்குடைய பாதுகாப்புக்கு முக்கியமான அங்கம் வகிக்குது. அதே மாதிரி உடல்லையுமே அந்த மாதிரி ஸ்டேஷன் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு காலில் ஒரு காயம் பட்டுதுன்னா இந்த அக்களில் நெறி கட்டும். இங்கே கீழே காலில் இந்த தொடை பக்கத்தில் நெறி கட்டி, நிணநீர் கட்டி அந்த வீங்கிரும், நெறி கட்டி காய்ச்சல் வந்துடும்.
அது ஒரு ஸ்டேஷன். அந்த நிணநீர் ஓட்டத்துக்கு அது ஒரு ஸ்டேஷன். காலில் வந்து அது கலர் இல்லாத ஒரு ஃப்ளூயிடு. ரத்தம் சிவப்பாக இருக்கும், நிணநீர் வந்து கலர் இல்லாத ஒரு ஃப்ளூயிடு. அது ஒரு நெட்வொர்க் போயிட்டே இருக்குள்ள. அது வந்து நமக்கு ஆன்டிபாடி அந்தந்த இடங்களுக்கு மிலிட்ரி பீப்புள் சப்ளை பண்ணுற மாதிரி அங்கங்கே எங்கெங்கே தான் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு தேவைப்படுதோ அதெல்லாம் சப்ளை பண்ணுறது அதோடைய வேலை. அதையும் நம்ம வந்து பம்ப் பண்ணணும். நீங்கள் அதை வந்து சும்மா அப்படியே விட்டு மிலிட்ரிக்காரங்களை டெய்லி ட்ரில் வாங்கணும், அப்போ தான் அலர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து டெய்லி பம்ப் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அந்த சிஸ்டமும் ஒழுங்காக இருந்து அது அது ஒரு இரத்த குழாயில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் போய் ஓப்பன் ஆகி உள்ள ரத்தத்தோடு போயிடும் திரும்பவும். அப்போ ரத்தத்தில் உள்ள அந்த சில கழிவுப் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போய் திரும்பவும் ரத்தத்தில் போய் அது கல்லீரலில் போய் தேவையில்லாத திசுக்களெல்லாம் அழிக்கிறது. அந்த மாதிரி நிறைய வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய நோய் எதிர்ப்பு தன்மைக்கு முக்கியமான காரணம் நிணநீர் ஓட்டம். இதுதான் கேன்சர் செல்ஸும் அது மூலமாக பரவும், நிணநீர் ஓட்டமாக மூலமாக பரவும். இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கேன்சர் இருக்கும், திடீர்னு பார்த்தா இங்கே அக்குளில் வந்து ஒரு நெறி கட்டியிருக்கும். எப்போ இந்த ட்ரைனேஜ் ஏரியா எங்கேயோ ஒரு சின்ன கேன்சர் இருந்தாலும் அந்த அந்த லிம்பாட்டிக் மூலமாக இங்கே ஓடிடும். அது மாதிரி வயிற்றுக்குள்ளே எங்கேயாவது ஒரு கேன்சர் இருக்கும், லிவரில் போய் உட்காந்துருக்கும் செகண்டரி, அல்லது லங்ஸில் போய் உட்காந்துருக்கும். அது எப்படி போகும்? லிம்பாட்டிக் ஸ்ப்ரெட், அது பரவக்கூடிய தன்மை உள்ளது. அந்த செல்கள் அந்த நிணநீர் ஓட்டம் மூலமாகவும் பரவும். நோய் எதிர்ப்பு தன்மைக்கு முக்கியம். இந்த மாதிரி நோய் பரவுறதும் அது முக்கியமான பங்கு வகிக்குது. நிணநீர் ஓட்டம் நல்லா இருக்கணும்னா அந்தந்த ஸ்டேஷன்ஸ் வந்து ஆக்டிவேட்டடாக இருக்கணும். இப்போ இப்படி பண்ணும்போது என்ன பாது, கழுத்தில் உள்ள லிம்பாட்டிக் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகுது. கழுத்தில் நிறைய சுருட்டு சுருட்டாக உள்ள இருக்குது. அப்போ எக்ஸசைஸ் பண்ணும்போது நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, அப்படி பண்ணுறீங்க, அப்போ இந்த நிணநீர் குள்ள இதெல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகுது. இந்த இடத்துல நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா இங்கேயும் நிணநீர் கட்டி இருக்குது, அதாவது லிம்பாட்டிக் லிம்ஃப் நோட் இருக்குது, இது ஆக்டிவேட் ஆகுது. அதே மாதிரி இந்த கையை மேலே தூக்கி எடுக்கும்போது ஆக்சிலாவில் உள்ளது நோடெலாம் ஆக்டிவேட் ஆகுது. அதனால தான் நீங்கள் கையை காலை வீசி நடங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அந்த லிம்பாட்டிக் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட்டடாக இருந்தால் தான் ஹெல்த்துக்கு நல்லது. அதை நீங்கள் ஒன்றும் மக்க மாதிரி விட்டுட்டிங்கன்னா மிலிட்ரி ஸ்டேஷன் இருக்குது, எல்லா பேரும் படுத்து தூங்கிட்டு இருக்கான். சில நேரம் அப்படி நடக்கலை, அவன் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கான், அவ்வளோ சுட்டு கொண்டு போயிடுவான். அதே மாதிரி தான் நம்ம லிம்பாட்டிக் சிஸ்டம் ஆக்டிவேட்டாக ஆகலைன்னா நோய் எதிர்ப்பு தன்மை ஒன்றும் இருக்காது. அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கை காலெல்லாம் அசைச்சு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த காலை நீங்கள் மடக்கி நீட்டுறீங்க, இதை வந்து ஒரு பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் அப்படிலாம் பண்ணுறீங்கள, அப்படி பண்ணும்போது இந்த லிம்பாட்டிக் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகுது. கையை நீங்கள் கீழே குனிஞ்சி மேலே கையை தூக்கி நடக்கிறீங்கன்னா அந்த ஆக்சிலாவில் உள்ளது ஆக்டிவேட் ஆகுது. இது வந்து ஆக்டிவேட் பண்ணுனா தான் கதை நடக்கும். ரத்த ஓட்டம் பம்பு, அங்கே ஒரு ஹார்ட் இருக்குது, அது ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த லிம்பாட்டிக் சிஸ்டத்துக்கு பம்பு கிடையாது. இந்த பயலை என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்னு சொல்லி ஆண்டவன் அப்படியே விட்டுட்டான். இதை பம்ப் பண்ணி ஒழுங்காக வைக்கிறான்னா பார்ப்போம், வைக்கிறவனை மட்டும் காப்பாற்றினா போதும், மற்றவெல்லாம் போ. இந்த விவரம் தெரிஞ்சு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி அந்த லிம்பாட்டிக் சிஸ்டத்தை ஒழுங்காக வைக்கணும்னா அதுக்காக தான் பிரிஸ்க் வாக் ஃபார் முக்கால் மணி நேரம்னு சொல்கிறோம். 45 மினிட்ஸ் முக்கால் மணி நேரம் நடங்க, கையில் காலெல்லாம் நீட்டி மடக்கி உட்காந்து எழும்பி ஒரு சின்ன பேசிக் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நடங்கன்னு சொல்கிறோம். கை காலை வீசி நடக்கும்போது இந்த சிஸ்டம்லாம் ஆக்டிவேட் ஆகுது, உங்களுடைய நோய் எதிர்ப்பு தன்மை நல்லா இருக்குது. மற்றபடி அது வந்து கழிவுப் பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறது அதனுடைய வேலை. எடுத்து கடைசியில் இரத்த குழாய்களுக்குள்ளே தான் ஓப்பன் ஆகுது இந்த லிம்பாட்டிக் சிஸ்டம். லிம்பாட்டிக் நிணநீர் ஓட்டம், இரத்த ஓட்டம் மாதிரி அது நிணநீர் ஓட்டம். அதுக்கு ஒரு தனி சிஸ்டம் இருக்குது, நான் விளக்க சொல்லிட்டேன். இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் நான் அது நடக்கிறவங்களுக்கு அதில் உள்ள பெனிஃபிட் கிடைக்கும். நல்ல கை அசைவு, கால் அசைவு, எல்லா உறுப்புகளையும் அசைச்சு நீங்கள் லோக்கோமோட்டிவ் சிஸ்டத்தை ஒழுங்காக வச்சிங்கன்னா அதை விட அட்டாச்சாக இருக்கிறது தான் இந்த சிஸ்டம். அது ஆக்டிவாக இருந்தால் எல்லாருக்கும் நல்லது. ஆக்டிவேட் பண்ணுங்கள், அதை பயனை பெறுங்க.